ஃப்ரெண்ட்ஸ், CSIR துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 209 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் 25,500லேருந்து 81,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். கல்வி தகுதினா நீங்கள் 12th நீங்கள் குறைந்தபட்சம் பாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. பெண்களுக்குலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ CSIR அதாவது சென்ட்ரல் ரோட் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 21 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் சிபிடி மெத்தடில் வந்து உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து டென்டேட்டிவாக வந்து மே ஜூனில் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜூனில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிலையும் ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருங்கிற கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பாருங்கள் 177 வேகன்சி இருக்குது. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் 19,900லேருந்து 63,200 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷனாக நீங்கள் 12th நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். 12த்துக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் வந்து பார்த்தோன்னா ப்ரொஃபிஷியன்சியாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏஜை பொறுத்த வரைக்கும் 28 வயசு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். அதே மாதிரி ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 32 வேகன்சி இருக்குது. இதுக்குமே வந்து சேலரி வந்து பாருங்கள் 25,500லேருந்து 81,100 வந்து சேலரி வந்து வரும். இதுக்கும் நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். 27 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனும் இருக்குது அப்படிங்கிறத நான் சொன்ன பற்றில அது வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் ஓவராலாக வந்து ஒரு 209 வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து you are OBC இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் 500 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்குது நான் சொன்ன பற்றில அது வந்து பாருங்கள் ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர்னா அதுக்கு எந்த மாதிரி பேட்டர்னில் வந்து எக்ஸாம் இருக்குன்னா OMR பேஸ்லேயே இருக்கலாம், அப்படி இல்லைனா சிபிடி மெத்தட்லேயே இருக்கலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் தான். ஸோ இதில் 12th standard லெவலில் தான் உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இருக்கும். 200 கொஸ்டின்ஸ் வந்து வரும். 2 மணி நேரம் 40 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். ஸோ அந்த எக்ஸாமுக்கான உங்களுக்கு பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி வந்து ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டுமே வந்து இருக்குது ஸ்டெனோகிராஃபிக்கு. அது வந்து பாருங்கள் இங்கிலீஷ்க்கும் ஹிந்திக்கும் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு மெரிட் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டுக்கான எக்ஸாம் பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும் பார்ட் 1ல், பேப்பர் 1ல். பேப்பர் 2ல் வந்து பாருங்கள் ஜென்ரல் அவேர்னஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கான கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்குமே வந்து ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டாக வந்து கம்ப்யூட்டர் வந்து உங்களுக்கு இருக்கும். இங்கிலீஷ் டைப்பிங்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு.
எக்ஸாம் சென்டருமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய லொக்கேஷனில் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு சேலரி இதெல்லாம் வந்து அலவன்ஸ் என்னென்ன வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன சேலரி உங்களுக்கான அலவன்ஸ் இருக்கும். அதாவது dearness allowance, house rent allowance, transport allowance, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் மோட லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து 21 ஏப்ரல் தான் லாஸ்ட் டேட் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் போய் நீங்கள் எப்படி வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணணும், டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதை ப்ரொசீஜர் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.